பவுல் தன் பலவீனத்தை பெருசா பேசுறான். அவனுக்கு அந்த லைன் கிடைச்சதுக்கு அப்புறம் பிலிப்பியர் நாலுல அவர் பலத்தை பேசுறான். அவன் பலவீனத்தை பேசின போது அவன் சொல்றான், எனக்கு முடியல. அவர் பலத்தை பேசின போது சொல்றான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய, எல்லாவற்றையும் செய்ய. நாம நம்ம குறைய பேசினா நம்ம முடக்கப்படுவோம். அவர் நிறைவை பேசி பாருங்கள். நாம நம்முடைய பலவீனம். சீஷர்கள் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே இந்த ஆலயம் எப்படி சூப்பர். ஆண்டவர் சொல்ற, ஒரு கல் இல்லாம அடிக்கிறேன் பாருங்க. ஆண்டவர் கோபப்படுத்தாத. அவர் யார்? கர்த்தர் நம்மை அழைத்தது அவர் புகழை பாட. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல். ஆமென். எங்க வேவு பார்த்துட்டு வந்துட்டு சத்துருக்களை பெருசா பேச ஆரம்பிக்கும் போது, ஆனா காலேபுடைய பார்வையை பார்த்தீங்களா? ஏ, அது எளிதாய் சுதந்திரிக்கலாம், எளிதாய் சுதந்திரிக்கலாம். ஆமென். இஸ்ரவேலர்களுடைய பார்வைக்கும் காலேபின் பார்வைக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, காலேபை குறித்து கத்து அவன் அவனுக்கு உள்ள வேற ஆவி இருக்கு. ஏன்னா அவன் எப்படி பார்த்தான், நான் ரெண்டாவது சொல்றேன், இஸ்ரவேலர்கள் எப்படி பார்த்தாங்க தெரியுமா? தங்கள் நிலையிலிருந்து சத்துருக்களை பார்க்கும்போது அவங்களாம் ரொம்ப பெருசு. காலேப் எப்படி பார்த்தான் தெரியுமா? அவர் நிலையிலிருந்து பார்க்கிறான். ஆமா, எந்த ஒரு காரியத்தையும் நீங்க மேல இருந்து பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப சின்னதா தான் தெரியும். ஆமா, கீழ இருந்து பெருசா பார்க்கறதெல்லாம் நீங்க பிளைட்ல ஒரு பதினஞ்சாயிரம் அடி மேல போனாலே எப்படிதான் தெரியும் தெரியுமா? சின்னதா தான் தெரியும். இது ஈஸி அப்படின்ட்டான். ஆண்டவர் சொன்னார், அவனுக்கு மட்டும் இது ஈஸின்ட்டார். இது கடினம்னு சொன்னாங்க பாருங்க, அவங்களுக்கு கடினம்ட்டார். முடிஞ்சது.